நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். அனுஷ நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 17வதாக வரக்கூடிய நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த அனுஷம் 1, 2, 3, 4 பாதங்களும் விருச்சிக ராசியில் அமைகின்றன. விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த 2024 இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி பலன்களை பெறப்போகிறீர்கள்? இந்த ஓராண்டு பலன்களை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி கால புருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன? விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 முதல், அதாவது அனுஷம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், கேட்டை 1, 2, 3, 4 பாதங்கள், மொத்தம் 9 பாதம் உள்ளடக்கியது. எல்லா ராசியும் 9 பாதம் தான். ஸோ இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இந்த விசாக 4ஆம் பாதம் அனுச கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகிறது? நல்லா இருக்குமா, ஓஹோன்னு இருக்குமா, இல்லை மீடியமாக இருக்குமா? பாருங்கள், இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அவசரம். உங்கள் அவசரத்தை காட்டுவீங்க, நிதானமே இருக்காது, ரொம்ப ஸ்பீடு. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு காரியத்தை அவங்க கையில் ஒப்படைச்சிங்கன்னா உடனே அடுத்த செகண்டே முடிச்சிடுவாங்க. அப்படி ஒரு விருச்சிகம் நுழைந்தால் விருத்தி ஆகும்னு ஒரு பழமொழியே இருக்குது. அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்கள்லாம் கோபக்காராக இருந்தாலும் அவங்க செயல் வீரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது ஸ்பீடாக செய்வாங்க. அது அந்த செயல் சக்ஸஸ் ஆகும் ஆகாதுங்கிறது செகண்டரி. பட் ஆனால் எடுத்து எடுத்து அப்படின்ற மாதிரி எடுத்து முடிச்சேன்னு ஸ்பீடாக செய்வாங்க. சரி, இந்த 2024 எப்படி இருக்கும்போது ஆண்டு கிரகங்கள், இல்லை ஆண்டு கிரகங்களை நம்ம கையில் எடுக்கிறோம். சனி பகவானை எடுத்தோம்னாக்கா சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த ஓராண்டு முழுவதும் அங்கே தான் இருப்பார். அப்போ 4ஆம் இடம் விருச்சிக ராசிக்கு என்ன அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி.
இப்போ அர்த்தாஷ்டம சனின்னாக்கா அப்போ சனி பகவான் ஒரு தீய பலன்களை வாரி வழங்கப் போகிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். நமக்கே டைம் சரியில்லைப்பா, அர்த்தாஷ்டம சனி நடக்குது அப்படின்னு கொஞ்சம் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போனோம். அனுசரித்து போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய பிரச்சனைக்காக நீங்கள் என்ன பண்ணணும், சங்கடம் தீரும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை கண்டிப்பாக நடந்தே தீரும். அது மாறுபட்ட அதுக்கு வேறு கருத்தே கிடையாது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சரி, சனி பார்வை என்ன செய்யும்? ஸ்தான பலத்தை பற்றி நம்ம பேசிட்டோம். நாலாம் இடம் இருந்தால் என்னென்ன பண்ணணும்னு நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணுமே. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி மட்டும் இல்லை, இப்போ நாலாம் இடங்கிறது தாயினுடைய இடமாகவும் இருக்குது, மாத்திருஸ்தானம். அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, தாய் வழி சொந்தங்கள்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாக மாறிடுவாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு வர்ற மாதிரி வரும், திடீர்னு பார்த்தா செலவு வைக்கும். வழியில் பழுதாகி நின்று போய் பழுது பார்க்கக்கூடிய செலவு வைக்கும். ஆனால் செலவு செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சுப செலவாக தான் மாறும். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்குகிற அன்பர்கள் பார்த்து வாங்கணும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படும். ஆனாலும் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். சரியாக வில்லங்க இருக்கா, ஈசி போட்டு பார்க்கணும். சரியான ஒரு டாக்குமெண்ட்டு நீட்டாக இருக்கா, சரியாக இருக்கா, எந்த குறையும் இல்லையா அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும். இல்லைன்னா பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. ஸோ நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ வந்து நீங்கள் வேலை இருக்குதோ இல்லையோ, இல்லை சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் டென்ஷனாக இருப்பீங்க. 24 மணி நேரம் உழைக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுதான் உங்களுடைய நிலை அப்படின்னு சொல்லணும். சரி, பார்வை, சனி பார்வை எப்படி இருக்க போகுது? சனி பாருங்க, இந்த சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பார். 10ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முதல் 4 மாதம் குரு பார்வை இல்லை. ஏன்னா மேஷத்தில் இருக்கார் முதல் 4 மாதம். அப்போ முதல் 4 மாதம் உங்களுக்கு விருச்சிக ராசியை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலையை எடுக்க மாட்டீங்க.
அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. சில அசிங்கமோ அவமானங்களோ கூட பட வேண்டிய சூழ்நிலை வரும். ராசி குரு பார்த்தா கோடி நன்மன்றோம், சனி பார்த்தா பிரச்சனை பிரச்சனை, டென்ஷன் டென்ஷன், இழப்பு, செலவு, அசுப செலவு, டாக்டருக்கு போய் பார்த்தா செலவு, டாக்டர் செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் குடும்பத்தார் கூட வரலாம் யாருக்காவது. சரி, இப்போது உங்களுக்கு மூணாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். இப்போது குரு ஒரு 4 மாதம் இருக்கிறார். 4 மாதம் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் சனி பார்வை கெடுக்காது. அப்புறம் அவர் ரிஷபத்துக்கு போயிடறாரு பாருங்கள், மே மாதத்துக்கு பிறகு. இந்த 8 மாத காலமும் அந்த வீடு காலியாக தான் இருக்குது. சனி பார்க்குறாரு அமக்கலமாக. அப்போ என்ன அப்படின்னாக்கா, எதிரிகளால் தொல்லை ஏற்படும், கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். அதாவது ருணரோக சத்துருஸ்தானம், உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கும். ருணரோக சத்துருஸ்தானத்தை சனி பார்த்தாருன்னா அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணுவார், பிரச்சனையை கொண்டு வருவார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் அந்த 8 மாத காலமும் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம், உடம்பு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனை செலவு உங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தில் மற்றவங்களுக்கும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லை, கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும். கடனை கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணி வைக்கணும். சரி, அடுத்தது உங்களுக்கு இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பார். சிம்மம் என்பது 10ஆம் இடம். முதல் 4 மாதம் தாங்க இந்த குரு பார்க்குறாரு 10ஆம் இடத்தை. அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு காலகட்டம். ஏன் அதுக்கப்புறம் சிறப்பு இல்லையா அப்படின்னாக்கா, குரு பயிற்சி ஆகி போயிடுறாரே. அப்போது என்ன அப்படின்னாக்கா, மே மாதம் 1ஆம் தேதி போயிடுறாருன்னா அப்போ பார்க்க முடியாது. அப்போ சனி பார்த்துடுறாரு. சனி அது வரைக்கும் குரு பார்க்குற வரைக்கும் சனி பார்த்தா ஒன்றும் கெடுதல் இல்லை. அப்போது குரு பார்க்க முடியாத பட்சத்தில் சனி மட்டுமே பார்க்குறாருன்னா, அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா, ஐயோ தேவையில்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் உங்களை தூக்கி போடுவாங்க. டென்ஷன் ரிமோட்டில் போடுவாங்க. லீவ் போடலாமா, வேலை பார்க்கலாமா, குடும்பத்தை விட்டு பிரியணுமே அப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகள், யோசனைகள், மண்டை குடைச்சல் வந்துடும்.
அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலர் வந்து வேலை இழப்பு இருக்கலாம், இல்லை வேலை மாற்றம் இருக்கலாம். அது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், அது ட்ரான்ஸ்ஃபர் நல்ல ட்ரான்ஸ்ஃபராக கூட மாறலாம், சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் நேரம் நல்லா இருக்குது, தசா புத்தி நல்லா இருக்குது, ஜனனகால தசா புத்தி இப்போது நல்லா போயிட்டுருக்குன்னு சொன்னால் அது ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. சரியில்லைன்னா தூக்கி எங்கேயா லாங்கில் போடுவாங்க, பிரச்சனை, லீவு போட்டு வரணும், லாஸாக பே ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில், அதாவது உத்தியோகத்தில் வந்து வேலை பார்க்குறவங்க, சக ஊழியர், நிர்வாகம், இவங்ககிட்டலாம் கொஞ்சம் மோதல், கருத்து பேதம் ஏற்படும். சண்டை சச்சரவுன்னு அதிகாரியே புரிஞ்சிக்க மாட்டார், பக்கத்து சீட்டில் உட்காந்துக்கிறோன்னு உங்களை புரிஞ்சிக்க மாட்டான். இது நாள் வரைக்கும் நண்பனாக இருப்பான், அவன் இப்போ டென்ஷன் ஆகிடுவான். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்த்தா உங்களுக்கு அங்கே விரோத மனப்பான்மை ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மொத்தமாக மற்ற நாள்லாம் ரொம்ப பிரச்சனை இல்லாமல் போச்சு. இப்போ பாருங்கள், 8 ஹவர் டியூட்டிக்கு 10 ஹவர் வேலை பார்க்குறேன், அப்போ கூட அவங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்றாங்க. இருந்து முடிச்சுட்டு போ, ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சுட்டு போன்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ யார் ஒருவனுக்கு 10ஆம் வீட்டை சனி பார்த்ததுன்னா சும்மா மேலாமணிக்கே வந்துட முடியாது. 8 ஹவர் டியூட்டி முடிச்சிட்டோமா ஓடி அந்த மாதிரிலாம் முடியாது. இப்போ 10 ஹவர் என்ன 12 ஹவர் கூட வேலை பார்க்கணும். வீட்டுக்கு எடுத்தாந்து கூட வேலை போய் எடுத்து முடித்து நாளைக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி ஒரு நிலை ஏற்படும். அதாவது வியர்வை சிந்த வேண்டும். இது சர்வீஸ் ஓரியன்ட் பீப்புள் மட்டும் இல்லை, சொந்த தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வழக்கமாக 10 மணிக்கு கடை திறப்பான், இன்றைக்கி பார்த்தா 7 மணிக்கே கடை திறக்கணும். ஐயோ லோடு வருதுப்பா கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்வார். அப்புறம் சீக்கிரம் கடை திறந்து ராத்திரியும் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு மூடுற கடை இன்றைக்கி நைட்டு 10 வரைக்கும் திறந்து வைக்க வேண்டியதாக இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சரி, வியாபாரமாவது ஆகுதா அப்படின்னா அதுவும் பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ இப்படி பொழப்பு, அதாவது ரொம்பவும் டென்ஷன் இருக்குது, அலைச்சல் இருக்குது, ஆனால் பண வரவு இருக்கான்னா அந்த அளவுக்கு பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா தனஸ்தானத்தை குரு பார்க்கல. தனஸ்தானாதிபதி போய் எங்கே உட்காந்துருக்கிறாரு? 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். இது வந்து குருக்கு பற்றி சொல்லும்போது சொல்லுவோம். இப்போ சனியினுடைய பலனை தானே நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலாமணிக்காக வேலை பார்க்க, புதுசாக தொழில் துவங்கக்கூடாது, தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ட்ரான்ஸ்ஃபர் இது மாதிரி காலத்தில் ட்ரான்ஸ்ஃபர் கேட்கக்கூடாது. அங்கே இருக்கிற இடத்துல அப்படியே வச்சு ஓட்டுங்க. இங்கே ஒரு பிரச்சனைன்னு வேறு இடத்துக்கு போனால் அங்கே நல்லா இருக்குன்னா அங்கே வேறு ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ட்ரான்ஸ்ஃபரும் வேண்டாம், ஜாக்கிரதையாக இருங்க. சொந்த தொழில் பண்ணாலும் எச்சரிக்கையாக பண்ண வேண்டிய காலம் இந்த 2024 விருச்சிக ராசிக்கு. இந்த விருச்சிக ராசிக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது அர்த்தாஷ்டம சனி பிரச்சனையை தருது. இந்த ராகு கேதுக்கள் நல்லது செய்தால் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது கேது 11ல் இருக்காருங்க. சூப்பர், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இது நாள் வரைக்கும் கேது கொடுப்பாருன்னு யாரும் சொல்லலைங்க, நீங்கள் தாங்க சொல்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு 11ஆம் இடத்து கேது அற்புதமான பலனை தருவார். ரொம்ப நல்ல தொட்டதெல்லாம் தொடங்கும், லாபம் கிடைக்கும், மூத்த சகோதரத்தால் ஆதரவு இருக்கும், வெற்றி கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன பண்ணுன்னா, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும். இல்லை பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு வேலி போடணும், இல்லை வந்து ஒரு இது போடணும், சுவர் எழுப்பணும்னு சொன்னால் நீங்கள் சாதாரணமாக ஒரு 50,000 1 லட்சத்தில் முடிக்கலான்னு பார்த்தா ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுரும். செலவு ரெட்டிப்பாயிடும். பூர்வீகத்தில் போய் மானாவாரியாக செலவு பண்ணுவீங்க. இப்படி ஸோ இப்படி ஏதாவது ஒரு விலையை ஒரு பிரச்சனையை கொண்டு வருவார் இந்த ராகு பகவான். அது மட்டும் இல்லை, சொத்து பத்துலேயும் பிரச்சனை வரும். திடீர்னு நல்லா இருந்த இடம் பார்த்திங்கன்னா திடீர்னு பக்கத்து கைனிகாரன் பக்கத்து பங்காளி பார்த்திங்கன்னா இது இந்த சொத்து எனக்கு இடம் இது வரைக்கும் இருக்குது அது வரைக்கும் இருக்குதுன்னு தேவையில்லாத பிரச்சனையை பண்ணுவான். சொத்து பிரச்சனை இருக்கும், பங்காளிங்க பிரச்சனை இருக்கும், சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், ஒரு டென்ஷன் ஓவராக இருக்கும். இந்த 5ஆம் இடம் அப்படின்னாலே பிள்ளைகளுக்கும் தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ராகு கேது பொறுத்தவரை இதுதான் பலன். கேது நன்மையை தருவார், ராகு கெடுதலை தான் பண்ணுவார். சரி, வாட்டை போட்டு குரு பாருங்கள் 7ஆம் இடத்துக்கு போகிறார். சூப்பருங்க. 7ஆம் இடத்துக்கு குரு போயிட்டால் அந்த விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் இதனால் வரைக்கும் கல்யாணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ கல்யாண யோகம் வந்தாச்சு. வீட்டில் கெட்டி மேளம் கொட்ட போதும், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. திருமணம் மட்டும் சுப நிகழ்ச்சி இல்லை, இன்னும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் இருக்குது, எல்லாம் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இது நாள் வரைக்கும் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஆகாமல் இருந்திருக்கும், கூட்டு தொழில் சரியாக போகாமல் இருக்கும், கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவுன்னு இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 7ஆம் இடம் குரு இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ அந்த குரு வந்து ஏப்ரல் வரைக்கும் மேஷத்திலிருந்து மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகி ரிஷபத்துக்கு வரார். 8 மாத காலம் சிறப்பாக இருக்க போகிறது. குருவுக்கு ஸ்தான பலம் 2, 5, 7, 9, 11 குரு கோச்சார ரீதியாக வந்தால் அற்புதமான பலன்களை வழங்குவார்.
இது வரைக்கும் எனிமையாக இருந்திருப்பான், விரோதமாக இருப்பான், அவனே இன்றைக்கி உங்களை தேடி வந்து சார் அப்படிம்பான். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு. விரோதிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஸ்தான பலம் சூப்பர். அப்போ சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து விரிவடையக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 7ல் குரு, கணவன் மனைவியால் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னொன்னியும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல எல்லோரும் உங்களை பாராட்டுவார்கள். சரி, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. முதல்ல 5ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்குறார். 11ல் கேது இருக்கார். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம். இப்போ 11ஆம் வீட்டை குரு பார்த்ததுன்னு சொன்னால் நீங்கள் 10 சனி பார்த்தா கஷ்டப்பட்டு தான் ஆகணும், டைம் இல்லாமல் வேலை பார்க்க போகிறீங்க. அப்போது இன்புட்டு அதிகமாக இருந்தால் அவுட்புட்டு இருக்கத்தானே இருக்கும். அப்போ நல்ல சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அபரீதமான ஒரு லாபம், நல்ல லாபம். குபேர அந்தஸ்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பார்க்காத காசு பணத்தை இப்போ நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த 2024 இந்த விருச்சிக ராசிக்கு ஏற்பட போகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆக போகிறது. அப்போ காசு பணம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? வீடு வாசல் மனை, பிள்ளைகளுக்கு கல்வி, சுப செலவுகள் இதெல்லாம் பண்ணுவீங்க இல்லையா? அடுத்தது உங்களுக்கு ராசியை குரு பார்க்க போகிறார். இது எல்லாத்தை விட ஒரு சூப்பருங்க. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் ரொம்ப தெளிவாக தெளிவாகிடுவீங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ கன்ஃபியூஷனில் இந்த மாதிரி இருக்கும். இப்போ ராசியை குரு பார்க்குறார். அப்போது ரொம்ப தெளிவாக இருப்பீங்க, ரொம்ப கௌரவமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்போ 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 3ஆம் இடம் இளைய சகோதர பாவம். அப்போ இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் விலகி சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. சூப்பர். தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம். வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்கு சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதுக்கு வேணாலும் போகலாம். நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆக. இந்த விருச்சிக ராசிக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வேலை வந்து மேனாமணிக்கே இருக்காது, ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் லாபம் நிறைய கிடைக்கும். அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணலாமே, தப்பு கிடையாது. அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு யோகமான காலங்கள். அப்போ விருச்சிக ராசிக்கு இந்த 2024 என்னென்ன பலனை தரணும்னா எல்லாமே லாபமாக நடக்க போகுது. அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 விழுக்காடு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்னதான் அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் கெடுதலை பண்ணாலும் குரு நல்லது செய்கிறாரே.
கோடீஸ்வர யோகம், குபேர அந்தஸ்து தருவார். அப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் பணமழை பொழியும், சம்பாத்தியம் இருக்கும். அப்போ அதை வச்சு வீட்டில் சுப செலவு பண்ணுவீங்க. வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளுக்கு திருமணம், இப்படி சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் போடுங்க. ராகு 5ல் இருக்கிறதால துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. குறை ஒன்றும் இல்லை. இந்த 2024 விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு விருத்தியான ஆண்டு. விருத்தின்னா வந்து மல்டிப்ளை ஆகும். நீங்கள் 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபா கட்டே கிடைக்கும். பல நிலைகளில் உங்களுக்கு விருத்தியை பெறப்போகிறீர்கள். வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடையப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதங்களில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எபிசோடை கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கா? 80 விழுக்காடு பலன்களை பெறப்போகிறீர்கள். மிக மிக ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டு 2024. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது, பல நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. உங்களுக்கு மறக்க முடியாத சில சந்தர்ப்பங்கள் வாய்த்து நீங்கள் பெரிய மனிதர்களாக உருவெடுக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த 2024 சில்வர் ஜூப்ளி என்று சொல்லலாம்.